அந்த ஆளு பாட்டுல கரெக்டா தானடா வச்சிருந்தாரு. என்னடா பண்ணாரு அவரு? என்னடா குலைக்கிறேன், குட்டி நாய் குலைக்கிறேன். 10 மணியாக போதில்ல நரி ஊழ விடுது. கத்துறா, நல்லா கத்துறா, வெறப்பா நல்லா இன்னும். டேய் நிறுத்துடா. என்னடா ஒரு மாதிரி வித்தியாசமா சவுண்ட் போகுது? என்னடா பண்ணாரு நாகப்பா? என்ன பண்ணாரு நாகசுரக்காரு? அந்த பிள்ளைய பாத்துக்கிட்டு அப்படி நின்னுக்கிட்டு, ஏண்டா நாதஸ்வரத்தை அப்படிதானே தூக்கி, என்னடா தம்பி இல்ல நாதஸ்வரத்தை அப்படித்தானே வாசிக்க முடியும்? இப்படிதானடா வாசிக்க முடியும் தூக்கி. டேய், அவர் யாருன்னு தெரியுமா? உண்மையாலுமே சொல்றோம், தமிழகத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ நாட்டுப்புற கலைஞர்கள்ல நாதஸ்வர கலைஞர்கள் இருந்தாலும் முதல் முதலாக நாதஸ்வர கலைஞர்கள்ல நல்லா ஜோரா கைத்தட்டுங்க. கை தட்டி முடிச்சு அரை மணி நேரம் ஆகுது. என்னடா கை தட்டி இருக்கிற? எவடா? நீங்க கேட்கக்கூடிய அத்துணை வாடியம் கருத்த உள்ள பாடலா இருக்கட்டும், கடலைக்கொள்ள ஓரத்துல பாடலா இருக்கட்டும், மறிக்கொழுந்தே மல்லிகைப்பூவே பாடலா இருக்கட்டும், இது போன்ற பல்வேறு பாடல்களுக்கு ரெக்கார்டிங்ல நாதஸ்வரம் வச்சது அன்பு அப்பா அவர்கள் தான் என்று சொல்லி, அப்பா ஏதாவது வாசிங்க. ஆமா ஆமா ராஜா. டேய் லூசு பேல வாடா. எப்படா வாசிப்பு? எப்பா அவன் லவ் பண்ண புள்ள வேற ஒருத்தனை கூட்டிட்டு ஓடி போச்சு. ஆமா லூசு பையன் அவன். அந்த பொம்பளை பிள்ளைய ஆட கூப்பிட்டுருக்கான். அந்த புள்ள வந்து ஆடுனுச்சுன்னா நீங்க அங்கிட்டு திரும்பிட்டு வாசிங்க, அந்த புள்ளைய பார்த்து வாசிக்காதீங்க. சின்ன பையன் வாசம் நமக்கு வேணாம். அப்பாட்ட சொல்லிட்டேன், ரெண்டு பேரும் சந்தோஷம் ஆடிட்டு போங்கடா. வரம் தேடி புரு புறா பார்க்காத பொண்ணு இல்ல, வரமாக நீ கிடைச்ச உன்ன மிஞ்ச யாரும் இல்ல. வர தேடி புரு புறா பார்க்காத பொண்ணு இல்ல, வரமாக நீ கிடைச்ச உன்ன மிஞ்ச யாரும் இல்ல. ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்க கேட்டுக்கலாம். டேய் ஏ தம்பி சின்ன கருப்பு அண்ணன் சொல்றா, எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம். ஐயோ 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 யா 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 யா. ஏய் இருடா இருடாங்கிறேன் இருடாங்கிறேன், அண்ணன் சொல்றா பேசிப்பாங்கிறேன். ஐயோ அப்பான்னு தாவுறாயா. டேய் தம்பி, டேய் இங்க பாடுறா, என்ன கிறுகிறுன்னு வருதோ? மேல போய் இடிச்சுக்கிட்டாங்க கிறுகிறுன்னு வராம அப்புறம் என்னடா பண்ணும்? மேல தான்டா போய் இடிச்சு, அங்க பாடுறா, மேலதானடா தம்பி இடிச்சுக்கிட்டேன். மேல இடிக்குதா இல்லைன்னு செக் பண்ண போறியா? ஏன் அண்ணன் சொன்னா நம்பிக்கை இல்லையா? நம்பிக்கை பட மாட்டேன். சரி நீ போயிட்டு வாடா, போயிட்டு வா. விழுந்துருச்சு வலுவா, விழுந்துருச்சு வலுவா. தம்பி நான் தான் முன்னே சொன்னேன்ல, தாவுனாக்க நீ இருக்கிற ஹைட்டுக்கு தாவுனாக்க மேலே போய் இடிக்க தான் செய்யும். சரி எங்க பாரு, இடிச்சு ரத்தம் வருது பாரு. ஏய் என்ன ஆங்குற, ரத்த கசிவு வருதுடா. 108க்கு போன் பண்ணுவோமா வேணாமா? என்ன பண்ணணும் அப்புறம்? போயிட்டு அடிச்சது யாருன்னு கண்டுபிடிக்காம விட மாட்டேன். சரி போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா. தென்பாண்டி சீமையில தேரோடும் வீதியில மான் போல வந்தவன யாரடிச்சாரோ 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 யாரடிச்சாரோ. வளரும் பிறையே தேம்பாதே, இனியும் அழுது தேம்பாதே, அழுதா மனசு தாங்காதே, அழுதா மனசு தாங்காதே. தென்பாண்டி சீமையில தேரோடும் வீதியில இருக்க.